மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே ஜோதிடம் மட்டுமல்ல, சோழி பிரசனம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம், புண்ணியம் தருவது புண்ணியம் பெறுவது பணம் கொடுத்து மட்டுமல்ல. வாழ்க்கையில சிலர்லாம் சொல்லுவாங்க, காரணம் என்னன்னா பணம் கொடுத்து ஜோதிடம், ஒரு ஜோதிடம் பார்ப்பது ஒரு பணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் அது முழுமை இல்லைங்க. ஏதோ நல்ல ஆத்மாக்கள் இந்த பூமியில இருக்குங்க. பணத்தை மட்டுமே கருதாமல் உங்கள் நலன் பொருட்டும் சில ஆத்மாக்கள் இருக்கும். அந்த வகையில கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள்லாம் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வந்திருக்கு என்று அது காரணம் நீங்க தான் காரணம். அந்த வகையில தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒரு நல்ல நம்பிக்கை எனக்கு உண்டு. அது ஒரு அருமையான சந்தர்ப்பம். என் காரணம் என்னன்னா, அந்த பெயர்ச்சி என்பார்கள், அது மன ரீதியா உடல் ரீதியா மனிதர்களுக்கு மட்டுமல்ல நவ கிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகத்துல ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பிரகஸ்பதி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இப்ப பயிற்சியா இருக்கார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியுமாகிவிட்டார். 2025 சனி பயிற்சியை சந்திக்க போகின்றார்கள் கும்பராசிக்காரர்கள். அதே நேரத்தில் செவ்வாய் பலம் வாய்ந்த கிரகம், ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் என்று சொல்லக்கூடிய, சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை என்று சொல்லக்கூடிய, அது பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய, இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய, அதிகாரம் படைத்த பதவியில் அமர்த்தக்கூடிய, பாருங்க எத்தனை காரகத்தன்னுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த மூன்றையும் சேர்த்து தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில கும்பராசிக்கு சொல்ல போகிறேன். கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஒரு நல்ல மாற்றம் பெறப்போகிறது. காரணம் என்னன்னா, நவ கிரகங்களை குறுகிய காலத்தில் பயிற்சியானாலும் கூட அற்புதமான ஒரு கிரகம் களத்திரகாரகன் சுக்கிரன். உறவு, அந்த கணவன் மனைவி உறவாகட்டும், பிள்ளைகள் உறவாகட்டும், சகோதர சகோதரி உறவாகட்டும், ஒரு அந்யோன்யம்.
அந்த அந்யோன்யம் வேணுங்க, அந்த அந்யோன்யம் பாசம் எத்தனை பேருடைய வாழ்க்கையில இது நடக்கின்றது. இடையில் வந்து இடையில் போவதா உறவு அல்லைங்க, அந்திம காலம் வரை தொடர வேண்டியதான உறவு. அதற்கு ஒரு பலமான ஒரு செயின் மாதிரி இருக்கிறவன் தான் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். தேவகுருவுக்கு இணையாக பலம் பெற்றவன் தான் அவன். அசுரர்களுக்கு தலைவனாக இருந்தாலும் கூட அவன் ஒரு சிறந்த சிவபக்தன். அந்த வகையில களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெயர் அவருக்கு இந்த காலகட்டத்துல. ஒண்ணு கும்ப சுக்கிரனாகவும் மகர சுக்கிரனாகவும் தான் அவர் பலன் தரப்போகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு அவர் பெயர்ச்சி செய்கின்றார். 28/12/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் அவர் மகர சுக்கிரனாக பலன் தந்தாலும் கூட 28/12/2024 மகர ராசியிலிருந்து திரும்பவும் கும்பராசிக்கு மாறி கும்ப சுக்கிரனாக பலன் தரப்போகிறார். எப்போ வரைக்கும்? 27/1/2025 வரை. அந்த 30 நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 56 நாட்கள். என்னை பொறுத்தவரைக்கும் 56 நாட்கள் கும்பராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம் என்றும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலம் என்றும் கருதுகிறேன். அதே நேரத்தில் இந்த காலம் வருகின்ற சனி பயிற்சியை எதிர்கொள்வதற்கான மன திடத்தையும் மனோ தைரியத்தையும் கூட்டி தரும் என்றே நான் எண்ணுகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பம் ஜென்ம சனியினுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் கும்பராசி ஆட்சி வீடாக இருப்பதனால பல சிரமங்கள் இல்லாமலே சனி பகவான் செய்து விடுவார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதனால் கும்பராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். உடல்நிலையில் சற்று கவனமா இருங்க. சில விரைய செலவுகள் மருத்துவ ரீதியாக வந்து மறைந்தாலும் கூட இறுதியில சுப செலவுகளாகத்தான் மாறும். ஆன்மீக சம்பந்தமான விஷயத்துல மனசையும் உடலையும் ஈடுபடுத்துங்கள். புண்ணிய யாத்திரை செல்வதற்காக புறப்படுங்கள். குலதெய்வ வழிபாடு விட்டு போனாலோ பித்து கொடுக்க செய்ய வேண்டியது விட்டு போனாலோ இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து செய்யுங்கள். அதே நேரத்தில் கருவுற்றிருக்கும் பெண்களாக இருந்ததுக்கு சுகப்பிரசவம் ஆவதற்கான சூழ்நிலை. சில பெண்களை எல்லாம் காலம் கடந்து ஒரு மழலை இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் கரு உருவாவதற்கான ஒரு நல்ல காலகட்டத்தையும் சுக்கிர பகவான் அமைத்து தருவார். காரணம், குருவும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் உடல்நலத்துல கவனமா சேருங்க. காரணம், இவன் தேவகுரு, அவன் அசுரகுரு, இருவரும் ஒரு இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. மன ரீதியான சில போராட்டங்களையும் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். அதே நேரம் என்பதை உங்களுக்கு இந்த குரு சுக்கிரனுடைய கூட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எளிதில் உணர்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சுக்கிரன் அமைத்து தருவார். சுக்கிரன் நிலை குறிப்பிடுகின்றது. குறிப்பா சொல்ல போனால் முன்கோபத்தையும் சின்ன சின்ன கோபத்தையும் எரிச்சல்களும் வந்து மறையும். காரணம் சனி வக்ரம். அதே நேரத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த, அரசியல் சார்ந்த, அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்களாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம், அந்த அரசு துறையில் ஒருவன் அமர வேண்டுமானால் செவ்வாயினுடைய பலம் தேவை. செவ்வாயின் காரணமாக அந்த இடத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இப்ப கொஞ்சம் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் அவர் ஒருவரே துணை. அதே நேரம் செவ்வாய் பலம் இழந்து இருப்பதனால கவனமா இருக்கணும். என் காரணம் என்னன்னா, பகைவரும் வலுக்கின்ற நேரம், பகைவர்களால சில பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை, நண்பனும் பகைவனாகக்கூடிய சூழ்நிலை, இருக்கின்ற பதவிக்கே ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை. அதனால எச்சரிக்கையாக இருங்கள். காரணம், ஒரு துறையில் நாம் அடியெடுத்து வைத்து இறுதி வரை நாம் அதில் இருக்கணுங்க. அதுல எந்த விதமான கெட்ட பேரும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. எச்சரிக்கையாக இருங்கள் என்பதை சொல்ல வேண்டியது கடமை. காரணம், செவ்வாய் பலமிழந்து இருக்கின்றார். முன்கோபத்தையே எரிச்சலை விட்டுடுங்க. இது அரசு துறை, பொதுத்துறை, ஆன்மீகம் மட்டுமல்ல, கணவன் மனைவியா இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளா இருக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோப தாபங்கள் சிறிய விளைவுகளை ஏற்படுத்தி விடும். கவனமாக இருங்கள். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடத்திலே தங்கி உங்களுக்கு காவல் இருக்கின்றார். காரிய தடைகள் விலகும், காரியம் நிறைவேறும், எடுத்த காரியங்கள் வெற்றியை நோக்கி நகரும். ஒரு வெற்றியை அடைவதற்கு போராடியவங்க வாழ்க்கையில அந்த வெற்றியினால சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். நல்ல திருமண வாழ்வு, வெளிநாடு யோகம், பொன்பொருள் சேர்க்கை அத்தனையும் அடைவதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இப்ப இருக்கிற ஜென்ம சனி காலத்துல இத்தனையும் நடைபெறுகிறது என்று காரணம் சொன்னோம்னா காரணம் இருக்கின்றது. சனி பகவான் மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவனே உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். அதே நேரத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, அவர் வந்து 28/12/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறுகின்ற ஒரு அற்புதமான காலம். இந்த இடத்துக்கு அவர் வரார். தேவகுரு இருக்கிற இடத்துல அசுரகுரு வரவு சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் கூட தேவகுருவை பொறுத்தவரைக்கும் பணிந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம், விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், தொட்டது துலங்கும். அதே நேரத்துல பலவீனப்படுகின்ற மற்ற கிரகங்களும் கூட பலம் வாய்ந்த கலத்திரகாரகன் சுக்கிரனால் உங்களுக்கு பல நன்மைகளை பெறக்கூடிய அருமையான கட்டம். ஒரே ஒரு நிகழ்வு, பெண்களால் சில அவப்பெயர்களை ஏற்படக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு அமையும். கவனமாக இருங்க. காரணம், ராகு அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்ல இவன் தூண்டுவான். கவனமாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்துல மதில் மேல் பூனையாக சென்ற உங்க வாழ்வு ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கட்டம் இந்த மகர சுக்கிரன் கும்ப சுக்கிரன். கவலையே பட வேண்டாம். நல்ல மாற்றங்களோடு புதிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த மகர சுக்கிரனும் கும்ப சுக்கிரனும் உங்களுக்கு அமைத்து தருவார். இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில கும்பராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.